கடக ராசி எப்படி பட்டவர்கள்? பொது குணங்கள். கடக ராசிக்காரர்கள் மிகவும் உணர்வுகளால் நிரம்பியவர்கள் மற்றும் மன உணர்ச்சிகளால் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். பாசமும் பரிவும் மிகுந்தவர்கள் மற்றும் குடும்பத்திற்காக பெரிதும் அர்ப்பணிப்புடன் இருப்பவர்கள். நினைவாற்றல் மிகுந்தவர்கள் மற்றும் கடந்த காலம் தொடர்பான நினைவுகளை போக விடாமல் நினைவில் வைத்திருப்பார்கள். புதிய விஷயங்களைப் பற்றிய ஆர்வம் கொண்டவர்கள். பாதுகாப்பான மற்றும் நிலைத்த வாழ்க்கையை விரும்புகிறவர்கள். நன்மைகள். பாசமும் அன்பும் மிகுந்தவர்கள். மற்றவர்களை பாதுகாக்கும் மனப்பான்மை. புத்திக்கூர்மை மற்றும் அமைதியான ஆளுமை. கலை, இலக்கியம் மற்றும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறமையில் சிறந்து விளங்குபவர்கள். குடும்பத்திற்கு நிலையான ஆதரவாளர்கள். விசுவாசம் மற்றும் உண்மைத்தன்மை கொண்டவர்கள். பாதகங்கள். சில நேரங்களில் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பது. நெருங்கியவர்களின் வார்த்தைகளால் சுலபமாக மனம் பாதிக்கப்படுவது. புதிய மாற்றங்களை எதிர்கொள்ள பயப்படுவது. முடிவெடுக்கும் நேரத்தில் தயக்கம் ஏற்படுவது. உடல் நலம். மன அழுத்தம், மார்பு, வயிறு மற்றும் ஜீரண பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உணவுப் பழக்கங்களை சரியாக பராமரிக்க வேண்டும். வெற்றிக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொண்டு புதிய வாய்ப்புகளை துணிந்து பயன்படுத்த வேண்டும். பழைய நினைவுகளை பிடித்துக் கொள்வதை விட முன்னேற முயற்சிக்க வேண்டும்.